வணக்கம். கடலாடி தமிழுக்காக தமிழ் இலக்கிய பாடல் ஒன்றும் அதன் விளக்கமும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூணர் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. வானரம் ஆண்குரங்கு, மந்தி பெண்குரங்கு. மந்தி எனும் பெண்குரங்குக்கு வானரம் எனும் ஆண்குரங்கு தனக்கு கிடைத்த பழத்தை, தின்பண்டத்தை கொடுத்து இதை சாப்பிடு சாப்பிடு என்று சொல்வது போல் முரண்பாடாக வர்ணித்துள்ளார் இந்த திரிகூட ராசப்ப கவிராயர். காரணம், குரங்குகள் தனக்கு கிடைக்கும் பொருள்களை யாருக்கும் கொடுப்பதில்லை, பகிர்ந்து உண்ண கொடுப்பதில்லை. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர். இந்த பெண் குரங்கு வானரம் எனும் ஆண் குரங்கு கொடுத்த அந்த பழத்தை உண்டு, ரசித்து உண்டு, அந்த பெண் குரங்கு வாயிலிருந்து ஒழுகும் அந்த பழரசத்தை உண்பதற்காக, பிடிப்பதற்காக வானத்து ரிஷிகள் வரிசை கட்டி நிற்பதாய் அந்த கவிஞன் வர்ணித்துள்ளான். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர். இந்த கண்கொள்ளா காட்சியை, ரம்மியம் நிறைந்த அபரிமிதத்து அழகான காட்சிகளை காண்பதற்கு கானவர்கள் வானவரை அழைப்பர். ககன சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர். சித்தர்கள் இந்த வனங்கள் நிறைந்த பகுதியில் வந்து மூலிகை செடிகளை பயிரிட்டு மகிழ்வர். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும். அந்த தேனருவி தரையில் பட்டு மீண்டும் மேல் எழும்பி வானத்தில் உரசும். அந்த வானத்தில் உரசும் தண்ணீரில் அந்த சூரிய பகவான் அந்த ஆகாய பாதையை, ஆகாய பகுதியை வலம் வரும் அந்த சூரிய பகவான் வரும் தேர் சக்கரமும் அந்த குதிரை சக்கரமும் அந்த தேனருவி தண்ணீரில் பட்டு வழுக்குவதாய் வர்ணித்துள்ளான். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூணர் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே.
அந்த பிறை நிலவை தன் தலையில் அலங்காரமாய் வைத்துள்ள அந்த வேணி அலங்காரர், அந்த பெருமான் சிவபெருமான் திருக்குற்றாலநாதராய் இங்கு வீற்றிருக்கிறார். இந்த அழகும் நிறைந்த, பசுமை நிறைந்த இந்த மலை, இந்த திருக்குற்றால மலை எங்கள் மலையே என்று தான் பிறந்த நாட்டின் பெருமையையும் வளத்தையும் அந்த காட்டு விவசாயங்களின் வளத்தையும் ஒரு குறத்தி பெருமையாய் பாடுவதாய் அந்த கவிஞன் வர்ணித்துள்ளான். நன்றி, வணக்கம். கடலாடி தமிழ், கடலாடி APM Murugan.